உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் காலையில் மட்டுமே இன்று அமைந்துள்ளது. கௌரி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்துள்ளனர். மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவானும் குரு குரு பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காரணமாக புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். வழக்கமான பணிகளில் சிறப்பாக செயல்படும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது மற்றும் செய்யக்கூடாதது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண் போன்றவற்றை நாம் வீடியோவின் இடையில் கூறப்போகிறேன். எனவே நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் யோகங்கள் வந்து சேர வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது யோசித்து செயல்படுவது, சிந்தித்து செயல்படுவது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த வேலையிலும் இன்றைய தினம் ஈடுபட வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை பரிசோதித்துக் கொண்டு இரண்டு மூன்று முறை சரிபார்த்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் உங்களது காரியங்களை ஒரு திட்டமிட்டு திட்டத்தை மேற்கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் ஈட்ட முடியும். இன்றைய தினம் உங்களது சேமிப்புகள் கரையலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது செலவுகள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் முக்கிய செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை முடிந்தவரை தள்ளி போடுவது மிக மிக நல்லது. இன்றைய தினம் உங்களது பேச்சில் கனிவும் நிதானமான பேச்சும் அவசியம். யாரையும் கடுஞ்சொற்களால் திட்டிவிட வேண்டாம். இதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை கட்டுப்படுத்துவது இன்றைய தினம் மிக மிக அவசியமான ஒன்றாகும். இன்றைய தினம் நல்லெண்ணத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மற்றவர்களை கவரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது.
இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்களின் விமர்சனங்கள் காரணமாக சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை முடிவையும் இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களது மனக்குழப்பங்கள் விரைவில் நீங்கிவிடும். எனவே இன்றைய தினம் நீங்கள் மனக்குழப்பங்கள் அதிகரித்தாலும் உங்களது வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. எந்த ஒரு பெரிய டிசிஷனையும் இப்பொழுது எடுத்து விடாதீர்கள். யாருடனும் வாக்குவாதம் வேண்டாம். எந்த ஒரு கருத்தையும் மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கு நேரமாகலாம். எனவே அதற்காக டைம் கொடுங்கள். இன்றே அனைத்தையும் நீங்கள் பேசி முடித்துவிட வேண்டும் என்று எண்ணாதீர்கள். உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒரு நாள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. அனைவருடனும் இனிமையாக சிரித்த முகத்துடன் இன்றைய தினம் பழகுவதன் மூலமாக மற்ற அனைவரையும் இன்றைய தினம் கவரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு எது நல்லது என்று உங்களுக்கு தான் தெரியும். எனவே இன்றைய தினம் வலுவாக தைரியமாக நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது யோசித்து நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களை கலந்தாலோசித்து முக்கிய முடிவுகள் எடுப்பது எடுப்பது உங்களுக்கு நல்லது. விளைவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் அதை ஏற்க தயாராக இருக்க இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைய தினம் சில லாபகரமான முதலீடுகள், இருப்பிடத்திற்கான முதலீடுகள் நீங்கள் செய்வது லாபகரமானதாக அமையலாம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது அதிக இன்பத்தை தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களை வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போக வேண்டியிருந்தால் கண்டிப்பாக கூட்டிட்டு போகலாம். இன்றைய தினம் உங்களது நட்புகள் ஆழமாகும் பொழுது நல்ல வழியில் ஒரு ரொமான்ஸ்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது இன்றைய தினம் உங்களது மனம் மனதிற்கு பிடித்த நண்பர்கள் ஒருவர் காதலராக மாற வாய்ப்புகள் உண்டு. உங்களது நட்பின் ஆழம் பெருகும். இதன் மூலமாக காதல் ரொமான்ஸ் வரக்கூடிய ஒரு தினமாக அமைய பெறுவீர்கள். இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நல்ல இனிமையை காண முடியும். ஆனால் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் மனதில் புதிய பணம் சம்பாதிக்கும் ஐடியாக்கள் நிறைய வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் ஏற்படுத்த வேண்டாம். ஒரு திட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நேரம் வரும்போது இம்ப்ளிமெண்ட் செய்து கொள்ளலாம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுக்கான நேரத்தை இன்றைய தினம் ஒதுக்குவது மிக மிக அவசியம். உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் பிடித்த வேலைகளை செய்வதும் மிக மிக அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு முக்கியமான ஒரு சில விஷயங்களில் உதவிகள் செய்து உங்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு அற்புத அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒற்றுமை அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. ஒன்றாம் நம்பரை இன்றைய தினம் பயன்படுத்தலாம். நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் சுட சுட உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக செயல்படுவது, நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். தேவையற்ற கருத்துக்களை கூற வேண்டாம். உங்களது கருத்துக்கள் ஒரு நாள் மதிக்கப்படும். இப்பொழுது அதற்கு மதிப்பிருக்காது என்பதை உணர்ந்து பேசுவது மிக மிக முக்கியம். உங்களுக்கான நேரம் வரும்பொழுது உங்களது கருத்துக்களை கூறிக்கொள்ளலாம் என்று விட்டுவிடுவது நல்லது. இன்றைய தினம் முதலீடுகள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை வேண்டும்.
பூ- பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு முடிந்தவரை மற்ற செலவுகளை தள்ளி போடுவது மிக மிக நல்லது. மேலும் மற்றவர்கள் விஷயங்களில் நீங்கள் மூக்கை நுழைக்காமல் இருப்பது இன்றைய தினம் மிக மிக நன்மை வைக்கக்கூடியதாக அமையும். எனவே கனிவுடன் பேசுங்கள். சிரித்த முகத்துடன் இன்றைய தினம் அணுகுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆனால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் இந்த தினம் உங்களுக்கு உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்களால் உங்களது மனம் குழப்பமடைய வாய்ப்புகள் உண்டு. எனவே வாக்குவாதத்தை தவிர்த்தால் இன்றைய தினம் இனிமையானதாக அமையும். நிதானத்துடன் செயல்படுங்கள், வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்க உங்க கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பா உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பா உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.